Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல 2025-2026க்கான பட்ஜெட் கூட்டத்தொடருக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் என்னென்னலாம் தெரியப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மத்திய பட்ஜெட்டில் இந்த 2025-2026க்கான பட்ஜெட்டை இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்ய போறதா ஒரு தகவல் வந்துருந்துச்சு. இது தாக்கல் செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இது 8வது முறையாக இந்த பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்றாங்க. ஸோ அதுபடி இதில் பார்க்கும்போது அரசு ஊழியர்களுக்கு, அதுவும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது 8வது உதவிக்குழு ஊதிய உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடம்பெறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த முறை இருக்கக்கூடிய பட்ஜெட்ல நிறைய விதமான மாற்றங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இதுல மொத்தமா பார்க்கும்போது 27 அமர்வுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்றத்தில் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து நடைபெற போறதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ இதுல என்னெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிதி ஒருங்கிணைப்பு பற்றியும் முறையை வந்து பார்த்தீங்கன்னா எளிமைப்படுத்துதல் பற்றியும் முதலீடு சார்ந்த வளர்ச்சிக்கு பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய இந்த மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துறதுக்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இறக்குமதி வரியை பொறுத்து மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் விலை குறித்தும் இதுக்கான முக்கியமான அறிவிப்புகள்லாம் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விவசாய கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், அதுக்கான ஒரு தகவல் வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. 2025-2026க்கான பட்ஜெட்டுக்கான வேற ஏதாவது எனக்கு தகவல் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல வேற ஏதாவது நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.